மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது, பிதாவுக்கு எ- எப்படிப்பட்ட பூரண சற்குணம் இருந்துச்சுன்னு வாசிங்க.
இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள்.
இப்படி ம் ம்
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
ம் அப்போ பிதா என்ன சொல்றாரு? நான் பூரண சற்குணராய் இருக்கிறேங்கிறத வெளிப்படுத்துற. எப்படி பண்ணிட்டாரு? இந்த உலகத்துல தேவ நம்பிக்கை இல்லாத ஜனங்கள் ஏராளம். இயேசு கிறிஸ்துவின் பேரை முழுக்க முழுக்க கெட்ட வார்த்தையில திட்டக்கூடிய ஜனங்கள் ஏராளம். அப்படிப்பட்டவங்களுக்கு மேல எல்லாம் அந்த பிதா என்ன தெரியுமா பண்றாரு? மழை இன்னும் பொழிறாரு. மழை இல்லைன்னா பயிர் இருக்காது. பயிர் இல்லைன்னா என் பிள்ளைங்க சாப்பிடாது. மரங்கள் வளரணும்னா மழை மட்டும் போதாது, சூரிய வெளிச்சமும் வேணும். அப்ப சொல்றாரு, நீங்க அநீதி உள்ளவங்களா இருக்காங்க, தேவன் இல்லை என்று வாதாடுறீங்க, இப்படி எல்லாம் பேசினாலும் கூட அந்த தீயோர் மேலும் சரி, அந்த அநீதி உள்ளவங்க மேல நான் என்னென்ன பண்றேன், தவறாம மழை பெய்கிறேன், சூரியனை உதிக்க செய்றேன், நான் பூர்ண சற்குணரா இருக்கிறேன், நீங்களும் எப்படி இருக்கணும் அதே போல இருக்கணும். சரி, இது இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் அவர் பூர்ண சற்குணரா இருந்தாரானா? ஆமா. லூக்கா இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும். எப்படி சொல்ல முடியும்? யார் இவர்கள்? காரி முகத்துல துப்புனாங்க, வஸ்திரத்தை எல்லாம் கலத்தி உறிஞ்சி எடுத்தவங்க, உடம்புல ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் தள்ளுனாங்க, இடிச்சாங்க, மிதிச்சாங்க, அரைஞ்சாங்க, சாட்டை வரல அடிச்சாங்க, பெரம்பால அடிச்சாங்க, கீறி பிளக்க செய்தாங்க. அவங்கள பார்த்து சொல்றார், அதாவது துன்பம் இனி இதுக்கு மேல பண்ணதுக்கு இல்லை. அதாவது இந்த சரீரத்துல இனி துன்பப்படுத்துறதுக்கு வேற வழியே இல்லை, வேற இல்லை. அந்த அளவுக்கு இந்த சரீரத்துல ஒவ்வொரு உறுப்பையும் சித்திரவதைப்படுத்தியாச்சு. அதுக்கு மேல அந்த உறுப்பு, அந்த உடலை சித்திரவதைப்படுத்த இல்லை. அப்படி இருக்கும்போது சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னி. இந்த லெவலுக்கு நீங்க வந்தா மட்டும்தான் நீங்க யாரு? தேவனுடைய புத்திரர். உங்கள் பிதா பூரண சற்குணரா இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணரா, நானும் சேர்த்து. அப்ப நமக்கும் தேவன் பூரண சற்குணரா இருக்கிற என்னங்கிறத காண்பித்தார். மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி நான்கு வரைக்கும் வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம்.
ம்
ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு.
ம்
ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ.
ஒரு காரியத்துக்கு ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு உதவி கேட்குது, அதான் அதுக்கு அர்த்தம். ஒரு காரியத்துக்கு ஒரு ஆள் ஒரு உதவி கேட்குது, நீங்க ஒரு காரியத்துல பிஸியா இருக்கிறீங்க, அதை அப்படியே வச்சுட்டு இந்த ஆளுக்கு நீங்க போகணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் எனக்கு முக்கியம் இல்லை, நான் பிறருக்கு பிரயோஜனப்படணும். அது நிமித்தம். ஏன்னா இந்த அதிகாரத்தை கடைசி வரும்போது இதனால தேவனுடைய நாமம் மகிமைப்படும் இருக்கு. எதுக்கு உங்களை கழுவுறாரு ரத்தத்தினால? எதுக்கு அவர் ஆவினால் சுத்திகரிக்கிறாரு? எதுக்கு அவங்கள அவருடைய பிள்ளைகளாக புத்திர சுவிகார ஆவி ஆவியுடைய அந்த ஒரு நிலைமைக்குள்ள கொண்டு வராரு?
உலகத்துக்கு தெரியணும் நீங்க உலகத்தின் பிள்ளைகள் இல்லை. உலகத்துக்கு தெரியணும் நீங்க சாத்தானுடைய பிள்ளைகள் அல்ல. உலகத்துக்கு தெரியணும் இந்த உலகத்துல ஒரே ஒரு தேவன் தான் உண்டு, அவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் நீங்க. அதை உலகம் காணணும். அது எப்படிதான் காணணும்? வெள்ளை துணினாலே இல்லை, நல்ல பைபிள் வசனம் தெரிஞ்சனாலே இல்லை, அனுபவம். இப்படி செய்வதனால் அவர் கழுவி சுத்திகரிக்க எதுக்கு தெரியுமா? நீங்க இப்படிதான் செய்யணும். எப்படி செய்யணும்? சகிக்கணும். எப்படி செய்யணும்? பொறுத்துக்கிடணும். எப்படி செய்யணும்? அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். என்ன நீங்க செய்யணும்? அவங்க நன்மை செய்யணும். யாருக்கு? உங்களுக்கு விரோதியா இருக்கிறவங்களுக்கு, உங்களை அவமானப்படுத்துறவங்களுக்கு, உங்களை குறை சொல்றவங்களுக்கு, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி உங்க பேரை கெடுக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு விரோதமா சதி செய்யறவங்களுக்கு, உங்களை எப்படியாவது வீழ்த்தணுங்கிறத ஒரே எண்ணத்துல செயல்படக்கூடியவங்களுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதாவுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள்.